அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் பதினாறாம் அதிகாரம் நான்காவது இறை வார்த்தையின் முதல் இரண்டு வரிகள். அவர்கள் என் உயிரை காக்க தலை கொடுக்கவும் முன் வந்தார்கள், அவர்களுக்கு நான் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறேன் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். பவுலின் உயிரை காக்க பிரிஸ்கா அக்கிலா இருவரும் முன் வந்ததால், பவுலின் உயிரை காக்க தங்கள் உயிரை கொடுக்கவும் அவர்கள் முன் வந்ததால் புனித பவுல் அவர்களுக்கு நன்றி செலுத்துகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தன் உயிரை காக்க முன் வந்த மக்களுக்கு பவுல் நன்றி சொல்லுகிறார் என்று சொன்னால், எனக்காக தன் உயிரையே கொடுத்தார் இயேசு, அவருக்கு நான் எவ்வாறு நன்றி சொல்ல போகிறேன்? எனக்காக எனக்காக மட்டும் தன் எல்லா இரத்தத்தையும் சிந்தி தன் உயிரையே தகன பலியாக கொடுத்தார் இயேசு, அவருக்கு நான் எவ்வாறு நன்றி சொல்ல போகிறேன்? வாயின் வார்த்தைகளால் நாம் செலுத்தும் நன்றி பலி அவருக்கு உகந்த நன்றி பலியாக இருக்காது. மாறாக நம்முடைய பரிசுத்தமான வாழ்க்கைதான் நாம் இயேசுவுக்கு செலுத்துகிற ஒரே உகந்த நன்றி பலியாக இருக்கும் என்பதை மறந்துவிட வேண்டாம். இயேசு ஏன் எனக்காக இறந்தார்? இயேசு எனக்காக இறந்தது நான் இனி அவருக்காக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் என்று புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் இறை வார்த்தையில் சொல்லுகிறார். இயேசு எனக்காக இறந்தது நான் இனி அவருக்காக வாழ வேண்டும் என்பதற்காக என்றால், நான் இயேசுவுக்காக வாழ்கிறேனா, இயேசுவுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா என்பதை குறித்து சிந்தித்து பார்க்க வேண்டிய தருணம் இது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, எனக்காக மரித்த இயேசுவுக்காக நான் வாழவில்லை என்றால் இயேசு எனக்காக சிந்திய இரத்தம் வீணாக போய்விடும் என்பதை மறந்து விட வேண்டாம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒரு உண்மையை மறந்து விட வேண்டாம். விண்ணக ராஜ்யத்தின் ஆட்சியிலும் ஆட்சியிலும் பங்கு பெற பிற இனத்தாராகிய கடவுள் நம்மை தேர்ந்தெடுத்து நமக்கு அழைப்பு கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால், அந்த அழைப்புக்கேற்ற வாழ்க்கை நாம் வாழ்கிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டிய தருணம் இது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, எனக்காக மரித்த இயேசுவுக்காக நான் வாழும் போதுதான் நான் அவருக்கு உரிய உன்னதமான உகந்த நன்றி பலியை செலுத்துகிறேன் என்பதை மறந்துவிட வேண்டாம். மேலும் இந்த உலகில் நாம் இயேசுவுக்காக இயேசுவுக்காக மட்டும் வாழும் போது பரலோக பிதா நம்மை தன் செட்டைக்குள் மறைத்து வைத்து எந்த தீங்கும் அணுகாமல் நம்மை காத்து இந்த உலகில் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களை எங்களை நேசிக்கிற நல்ல பிதா அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் எங்களுக்காக மரித்த இயேசுவுக்கு நாங்கள் செலுத்துகின்ற நன்றி பலி எவ்வாறு இருக்க வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே டேடி, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் வரப்போகிற நாட்களில் இயேசுவுக்காக இயேசுவுக்காக மட்டும் இந்த உலகில் நாங்கள் வாழும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் வரப்போகிற நாட்களில் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.